இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்களை எலிமினேட் செய்வது, தூக்கி வெளியே போட்டுறது, வாக்காளர் என்கிற ஒரு உரிமையிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்துவது, இந்த வேலையில பாஜக இறங்கியிருக்கு. இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது கால் பதிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பெரிய முடிவெடுத்து அது உள்ள வந்திருக்கு. இன்னொன்னு, வருகிற தேர்தல்ல தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, அசாம் போன்ற மாநிலங்கள்ல பெரிய அடிவிழணும் அப்படின்றதுக்காக வாக்கு திருடுவதற்காக இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து வச்சிருக்கு. அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வந்து வச்சிருக்கு. இதுல நாம தான் சுழிவா இருக்கணும்னு பல முறை சொல்லியாச்சு. எஸ்ஐஆருக்கு கொடுக்கப்பட்ட ஃபார்மே ஒரு புரியாத அவ்வளவு மோசமான ஒரு ஃபார்ம், அதுல தப்பு நடக்கிறதுக்கான ஒரு ஃபார்ம். நீங்க உறவினர்னு கேட்டு விட்டுட்டு நீங்க வாட்டுக்கு அந்த ஃபார்ம் போட்டீங்கன்னா நான் யார போடுறது? எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தான் எனக்கு உறவினர்கள். இப்படி பல குளறுபடிகள் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த எஃப்ஐஆர் ஃபார்ம்ல. இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சாமானிய உழைக்கிற மக்களுக்கு அதை ஃபில்அப் பண்ண தெரியல. வெளியூருக்கு மாறி போனவங்களுக்கு பன்னெண்டு சான்றாதாரங்கள் கேட்கிறாங்க. அதுல பாஸ்போர்ட்டு, ரேஷன் கார்டு, ஈசன் கார்டுலாம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட்டு, நீங்க அரசாங்க ஊழியரா இருந்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்குனீங்கன்னா அதை காமிச்சுக்கலாம். லேபர் கார்டை கூட காட்ட முடியாது.